அப்படி இல்லை, ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து மொதல் நாள் ஷூட்டிங் போனதுலேருந்து அடுத்த நாள் வந்து வேறு ஒரு விஷயத்தை தான் நம்ம கடத்துவோம். ஒவ்வொரு நாளுமே ஒரு அனுபவம் தான். அது குண்டுவாக இருக்கட்டும், குண்டுக்கு பிறகு இந்த இடைப்பட்ட காலமாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே. இந்த படம் வந்து எனக்கு வந்து என்னென்னா, நிறைய விஷயங்கள் வந்து சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னை வந்து டிசைன் பண்ணிக்க வேண்டிய, உடனடியாக அந்த மாற்றத்தை நான் வந்து உள்வாங்க வேண்டிய ஒரு தேவை வந்து குண்டுவை விட இது அதிகமாக இருந்தது. ஆனால் அதுக்காக வந்து ஒரு அடம் பிடிக்கிறது, அது இதுதான் வேணுன்ற ஒரு இடத்துக்குள்ளே அந்த படத்தை நான் ஆப்ரேட் பண்ணவே முடியாது. அப்போது அந்த அப்போ வர மழையை நான் நான் என்ன எப்படி சமாளிக்கிறது, அந்த அந்த இடத்த வந்து வேறு ஒரு பொருள் வரும்போது வேறு ஏதோ குறுக்கிட்டு இடை அதை எப்படி சமாளிக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த இது இருந்தது. அப்போது ஒரு ஃபிலிம் மேக்கிங்கிறது வந்து இதுதான் வேணுன்றதை விட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பேச வேண்டிய கருத்தை பேச வேண்டிய ஒரு நெருக்கடியை வந்து அப்போ இருந்தது. அப்போ இந்த படம் ப்ரொடக்ஷன் வந்து எல்லா விஷயங்களும் எனக்கு கொடுத்தா கூட காலநிலை வந்து சில நேரங்களில் வந்து நமக்கு வந்து இதாக இருந்திருக்கு. அப்போ அதை வந்து எப்படி எதிர்கொள்ளணுன்றது வந்து, ஏன்னா அந்த கதை வந்து ஜார்க்கண்டில், ஆந்திராவுடைய தலக்கோணம் காடுகளில், அஞ்செட்டி, பிலிகுண்டு, கர்நாடகா தமிழ்நாடு பார்டரில், அப்புறம் இங்கே ஆந்திரா பார்டர் வேலூர் பக்கத்தில் இருக்கிற குடியாத்தம் பகுதியில் இருக்கிற காடுகளில், இது மாதிரி பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு இடங்களில் நம்ம வந்து இந்த ஷூட் பண்ணியிருக்கிறோம். அதனால் ஒவ்வொரு காடுமே ஒவ்வொரு அனுபவமாக தான் இருக்குது.